ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் அவல்ல இந்த மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான போண்டா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பெஸ்ட் ரெசிபிங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இந்த மாதிரி போண்டாவை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு தட்டு நிறையா கொடுத்தாலும் வச்சு உட்காந்து சாப்பிடுவாங்க. செம டேஸ்டியான இந்த சாஃப்ட் போண்டாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. போண்டா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சிங் பவுல்ல ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வெள்ளை அவல் தான் சேர்த்திருக்கேன், லேசான அவல் தாங்க சேர்த்திருக்கேன். நீங்க கெட்டி அவலா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சிகப்பு அவலா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவலை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். சப்போஸ் நீங்க கெட்டியான அவலோ இல்ல சிகப்பு அவலோ யூஸ் பண்ற மாதிரி இருந்தா ஒரு பத்து நிமிஷம் அவலை வந்து தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. இப்ப நான் அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணும் போதே பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. இப்ப எந்த கப் அவலை எடுத்தமோ அதே கப்ல முக்கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பில்லாத தயிரா யூஸ் பண்ணிக்கோங்க. தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்க்கவே தயிர் சாதம் மாதிரி இருக்கு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அவளையும் தயிரையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதை அப்படியே அதே மிக்சிங் பவுல்ல நான் சேர்த்துக்கிறேன். இதோடவே மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் மைதா மாவு சேர்க்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு வேண்டான்னா நீங்கள் கோதுமை மாவுலேயே கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். நம்ம மாவை நல்லா கலந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். நல்லா ஊறட்டும். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கூட நீங்கள் ரெஸ்ட் விட்டு செய்யலாம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. மாவு நல்லா ஊறி இருக்கு. இதுலேயே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சியை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா இல்லைன்னா நீங்கள் குக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யறனால பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ரெஸ்ட் விட்டு மாவை புளிக்க வச்சுட்டு கூட நீங்கள் போண்டா போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. நம்ம மாவு வந்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு போண்டாவை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம மாவை ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கலந்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப தண்ணி அதிகமான மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக மைதா மாவு சேர்த்து கலந்துட்டு நம்ம கையில் எடுத்து போடுற அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நம்ம போண்டாவை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் போட்ட பேட்சோட கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ரெண்டாவது பேட்ச் வந்து போண்டா வந்து போட்டுக்கிறேங்க. கேப் விட்டு கேப் விட்டு போட்டுக்கோங்க. நம்ம போட்டதுக்கு அப்புறமா ஆயிலில் நல்லா போண்டா பெருசாகும். போண்டாவை ஆயிலில் சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, நான் இப்போ ஒரு ஆறு போண்டா பக்கமாக ஆயிலில் சேர்த்துருக்கேன். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைடுமே நல்லா செவந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்துருவோம். நல்லா புசு புசுன்னு எவ்வளோ புசுன்னு உப்பி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ எல்லா சைடுமே நல்லா செவந்துருச்சு. நம்ம போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இன்னொரு பேட்ச் போண்டாவையும் இதே போல் போட்டு எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை பெரிய சைஸுக்கு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது போட்ட போண்டாவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. எல்லா பக்கமும் நல்லா செவந்துருச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். செம சூப்பரான அவல் போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மெத்து மெத்துன்னு செம்ம சாஃப்டாக இருக்கும். நம்ம செஞ்சிருக்கிற போண்டாவை அப்படியே நீங்கள் டீயோட வச்சு சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஸ்பெஷலாக தேங்காய் சட்னி இல்லைன்னா கடலை சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் தண்ணி சாம்பார் வச்சு இந்த போண்டாவோட நினச்சி சாப்பிடுவாங்க. அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் போண்டாவை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டான இந்த போண்டாவை இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக வரும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.